ரெடி ஆகிக்கிறேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும். நீங்கள் நீங்கள் அதாவதுமா, இப்போ என்ன நடந்துச்சு, என்ன யார் வந்து உங்களுக்கு இப்படியான பிரச்சனையை கொடுத்தது, இந்த தகவலை நீங்கள் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க.
நான் வந்து மகேஸ்வரி. எனக்கு அப்பா அம்மா ரெண்டு பேரும் கிடையாது. என் கூட பிறந்தவங்க அஞ்சு பேர். அஞ்சு அஞ்சு பேர். நான் வந்து எட்டு வயசுலேருந்து என்னை வெளியில் விட்டுட்டாங்க. கோம ஹாஸ்டலில் அங்கங்கே இருந்தேன். என்னை வந்து யாருமே பார்க்கல. எங்கள் அப்பா அம்மா இறந்தோன்னே நான் அனாதையாக நடு ரோட்டில் நின்றேன். எனக்கு வந்து ஒரு நேரம் சோறு கொடுக்கல, எனக்கு தங்க இடம் கொடுக்கல, என்னை ஆதரிக்கலை, என்னை பார்க்கல, யாருமே என்னை எதுவுமே செய்யலை. நான் நடு ரோட்டில் நின்றேன். ரயில்வே கேடு அங்கே இங்கே நின்று அங்கங்கே கஷ்டப்பட்டு இது வந்து இந்த வீட்டை வந்து நான் எங்கள் அப்பாட்டி வீடு தான் இது. எங்கள் அப்பாட்டி வீட்டை வந்து ஒருத்தன் வச்சு எங்கள் அப்பா கொண்டுட்டு ஒருத்தன் வச்சுருந்தான். அந்த வீட்டை நான் தாலுகா ஆஃபீஸில் போய் அங்கங்கே மனு கொடுத்து எனக்கு இந்த வீட்டை என் பேர் கவர்மெண்ட்டில் இந்த இது வந்து என் பேருக்கு மாற்றிட்டாங்க. மாற்றிட்டு நான் நான் அங்கே ரோட்டில் வந்து சோளக்கருது விற்று மரவள்ளி சக்கரவள்ளி இதுக்கு விற்று என் பொழப்ப நான் நடத்திட்டு இருக்கிறேன். அன்றாட பசிக்கு நான் நடத்திட்டு இருக்கிறேன். இந்த இதை வச்சு நான் இவ நல்லா தானே இருக்கிறா அப்படின்னு எங்கள் எங்கள் அக்கா, என் தங்கச்சி, எங்கள் அண்ணன், எங்கள் மூணு பேர் எல்லோரும் சேர்ந்து எங்கள் வீட்டில் வந்து வீட்டில் உள்ள அம்புட்டையும் உடச்சி என் பட்டா பத்திரம் காசு பணம் நகை எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிட்டாங்க. நேற்று நான் வியாபாரத்துக்கு போயிட்டேன். அவங்க வந்தது எனக்கு தெரியாது. நேற்று வந்து சாயங்காலம் பார்க்குறேன், இந்த மாதிரி அந்தர கோலமாக இருக்குது.
ம். இப்போ இதுக்கு எதுவும் கம்ப்ளைண்ட் எதுவும் கொடுத்தீங்களா?
கம்ப்ளைண்ட்டு நான் கொடுக்கல. நான் நேற்று நைட்டு தான் வந்தேன். காலைல நைட்டு வந்து பார்க்குறேன், என்னால் ஜீரணிக்க முடியலை.
ம்.
இன்னைக்கு கவர்மெண்ட் எனக்கு நடவடிக்கை எடுக்கணும், இல்லைன்னா நான் உயிரோடு இருக்க மாட்டேன். இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிக்கு இந்த மாதிரி நிலைமை வரவே கூடாது. எனக்கு எந்த சொந்த பந்தமும் கிடையாது. நான் நடு ரோட்டில் நின்னேன், ஒரு துணி இல்லாமல் நின்னேன். நகராட்சியில் குளிச்சுட்டு நகராட்சியில் குளிச்சுட்டு ரோட்டில் பிச்சை எடுத்து சாப்பிட்டேன். அப்போ வராத அண்ணன் தம்பிங்க இப்போ எதுக்கு வர்றாங்க? எனக்கு முடியலன்னா என்னை பார்க்கல. நான் எத்தனை நாள் அழுதுருப்பேன், எத்தனை நாள் நான் கஷ்டப்பட்டிருப்பேன். தயவு செய்து சோசியல் மீடியாக்கு இந்த அஞ்சு பேரையும் கைது செய்ய, இல்லைன்னா நான் பெட்ரோலை ஊற்றி சாகுவேன். இதே வீட்டில் என்னை தகாத பழியெல்லாம் சுமத்துறாங்க. என்னால் முடியாது, முடியாது, முடியாது. நான் செத்துருவேன். இப்போ இப்போ அஞ்சு பேர் வரணும், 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 வரணும்.
சரி சரி, இருங்கம்மா, இருங்க. ரைட்டுமா. நீங்கள் ஒன்றும் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. இது வந்து கண்டிப்பாக எல்லாரும் கலெக்டர் அளவுக்கு கொண்டு போவோம்மா. ரைட்டுங்களா? இது உங்களுக்கான தீர்வு. ஏன்னா எல்லாமே உங்கள் பேரில் இருக்கு.
என்னைய கேஸ திருவி விட்டு நீ தவந்து போய் கேஸ திருவி சாகு, நீ தூக்கு போட்டு சாகு, நீ தேவடியா, நீ நொண்டி நொண்டின்னு என் ஊனத்தை சொல்லி சொல்லி என்னை கேவலப்படுத்துறாங்க. சந்தைக்கு சந்தை என்னை தூக்கி போட்டு அடிக்கிறாங்க, மிதிக்கிறாங்க. தேவட்ட சொந்தக்காரங்க என்னை சிறு அசிங்கப்படுத்துற இடமே கிடையாது. ஏன் நான் பிறந்தது தப்பா? நான் பிறந்தது தப்பா? சொல்லுங்க, சோசியல் சொல்லுங்க, சொல்லுங்க, தயவு செய்து சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுங்க. நான் பிறந்தது தப்பா? நான் பிறந்து யாரை கஷ்டப்படுத்தினேன்? இந்த அஞ்சு பேரையும் கேளுங்க. என்னோட துன்ப இன்பத்தை யாராவது தலையிட்டாலான்னு கேளுங்க.
கேளுங்க, இல்லை நைட்டுக்குள்ள நான் தற்கொலை பண்ணிடுவேன். முடியாது, என்னால தாங்க முடியாது. வீட்டை தவந்து தவந்து சம்பாரிச்சேன். நடு ரோட்ல உட்காந்து சம்பாதிச்சேன். ஒண்ணுக்கு என் ட்ரெஸ்லயே போய் உட்காந்து சம்பாதிப்பேன். தலைக்கு குளிச்சாலும் அப்படியே உட்காந்து நான் சம்பாதிப்பேன். நான் பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும். நான் படுற கஷ்டம் எனக்கு தான் தெரியும். முடியாது.
சரிம்மா.